அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. கவி பேரரசு திரு வைரமுத்து அவர்கள் எழுதிய தமிழாற்றுப்படை நூலை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். நூலின் அத்தியாயம் பாரதிதாசன். வெற்றிடத்தை காற்று நிரப்பும் என்பது விஞ்ஞானம். காலத்தின் வெற்றிடத்தை ஒரு கவிஞனை கட்டமைத்து நிரப்பும் சமூக இயங்கியல். அப்படி காலத்தின் வெற்றிடத்தை நிரப்ப வந்த கவியாகத்தான் பாவேந்தர் என்ற பேராளுமையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் வினைப்பட்ட காலத்தின் வெளிச்சத்தை கொண்டு காண வேண்டும் அவரது பெருமையின் திருமுகத்தை. தமிழனுக்கு தேசியமென்றால் இந்தி, அனைத்துலக மொழியென்றால் ஆங்கிலம், இசையென்றால் தெலுங்கு, வழிபாடு என்றால் வடமொழி. அடுக்களையில் கூட அருந்தமிழ் ஆட்சி செலுத்துமா என்பது கேள்விக்குறி. இது ஆர் கே சண்முகம் செட்டியாரின் அற்றை நாள் படப்பிடிப்பு. மொழி என்பது வெறும் கருவிதானே, பொருள் கட்டும் ஒலி கூட்டம்தானே, இதில் என்ன இருக்கிறது என்று கேட்டாரும் கேட்பாரும் உளர். அது சரியில்லை. மொழி அளாவிய எல்லை வரையில்தான் நிலம் இருக்கிறது. நிலம் அளாவிய எல்லை வரையில்தான் இனம் இருக்கிறது. மொழி முடியுமிடத்தில் இனம் முடிந்து போகிறது. ஆகவே மொழிதான் இனம், மொழிதான் நிலம். கால்டுவெல்லும் பேராசிரியர் சுந்தரம் பிள்ளையும் மறைமலை அடிகளும் முன்னெடுத்தோடிய இந்த முதற் சுடரை தீப்பந்தமாய் கொளுத்திக் கொண்டது திராவிட இயக்கம். அந்த தீப்பந்தத்தின் இலக்கிய கொழுந்தாய் எரிய வந்தவரே பாரதிதாசன். அரசு, ஆலயம், அதிகார மையம், அன்றாடம் எல்லாம் பிறமொழி வயப்பட்டதில் தமிழை இழந்து நின்றது மெட்ராஸ் பிரசிடென்சி. தமிழே வடமொழியின் குழந்தைதான், அதனால் இருந்துவிட்டு போகட்டுமே என்று எண்ணியாரும் இருந்தனர் அன்று. ஆனால் தமிழ் என்பது பிற மொழியின் வார்ப்பன்று, திராவிடத்தின் மூலக்கூறு என்ற ஆராய்ச்சி முடிவுதான் தமிழ் தேசிய விடுதலைக்கே வித்திட்டது. திராவிடத்திலிருந்தே தமிழ் பிறந்தது என்றார் கால்டுவெல். திராவிட, திரமிட, திரமிள, தமிழ, தமிழ். இல்லை, தமிழிலிருந்தே திராவிடம் பிறந்தது என்றார் மறுசாரார். தமிழ், தமிழ, திரமிள, திரமிட, திராவிட இவ்விரண்டில் ஏதொன்று ஏற்புடைத்தாயினும் தமிழ் வடமொழி சார்பில்லாதது என்பது பெறப்படும். பிறகு ஏன் தமிழ் தன் அதிகாரம் இழந்து, அடையாளம் இழந்து வடமொழி ஆதிக்கத்தில் வதைபட வேண்டும்? சுதந்திரம் என்பது பொருளாதார விடுதலை. மொழி விடுதலைதான் இன விடுதலை. எனவே மொழியை மீட்டெடு. மொழியிலிருந்து கட்டமைக்கப்பட வேண்டும் தமிழ் தேசியம். காலத்தின் இந்த குரலை தன் கவிதையில் வாங்கி ஓங்கி ஓதிய ஒரு தனி புலவர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள்.
ஒண்டமிழ்த் தாய் சிலம்படியின் முன்னேற்றம் ஒவ்வொன்றும் உன் முன்னேற்றம். கண்டறிவாய் எழுந்திரு நீ இளந்தமிழா கண் விழிப்பாய். இறந்தொழிந்த பண்டை நலம் புதுப் புலமை பழம் பெருமை அனைத்தையும் நீ படைப்பாய் இந்நாள். தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தே. என்ன ஒரு யாப்பு செப்பம்! நரம்புகளில் நாணேற்றும் சொற்கள். பனிக்கட்டி மீது உருண்டோடும் ஆப்பிள் போன்ற தடையற்ற ஓட்டம். காலத்தை தூக்கி நிறுத்தும் கருத்து. இதை வாய்விட்டு வாசிக்கும் போதெல்லாம் பன்னிரண்டு வயதில் நான் உற்ற அதே உணர்ச்சியை எழுச்சியை இன்றும் அடைகிறேன். எழுதப்பட்டு முக்கால் நூற்றாண்டுக்குப் பிறகும் இந்த கவிதையின் தேவை தீரவில்லை இன்னும். தமிழ் இலக்கியத்தின் நீண்ட வரலாற்று நெடுங்கணக்கில் பாரதிதாசனைப் போல் முரண்பட்ட இரு ஆசான்களைக் கொண்ட கவி அதற்கு முன் இல்லை. ஓர் ஆத்திகப் பெருங்கவிஞனும் ஒரு நாத்திகப் பெருந்தலைவனும் உனக்கு ஆசான்களாகத் திகழ்வார்கள் என்று காலம் கவிஞனுக்கு கட்டளையிட்டது. மகனே, எட்டயபுரத்தில் கவிதை எடுத்துக்கொள், ஈரோட்டில் கருத்தை எடுத்துக்கொள் என்று காலம் திரட்டிக் கொடுத்த திருப்பொருள் கொண்டு தமிழ் தேசியத்தை கட்டமைக்கப் பிறந்த கவிதா மேதைதான் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். இந்திய தேசியத்தை பாரதி கட்டமைக்க கருதியதைப் போல் தமிழ் தேசியத்தை பாரதிதாசன் வடிவமைக்கத் துடித்தார். பாரதி மீது அவர் வைத்திருந்த பற்று இறுதி மூச்சு வரை இற்றுப் போகாதது. பக்கத்தில் இருக்கும் வெளிச்சத்தில்தான் படிக்க முடியும் என்பது போல அருகில் இருக்கும் ஆளுமைகளே இன்னோர் ஆளுமையை உண்டாக்குகிறார்கள். ராமலிங்க அடிகளாரும் மாயூரம் வேதநாயகம் பிள்ளையும் கோபாலகிருஷ்ண பாரதியும் பாரதியாருக்கு உந்து சக்தியாய் வாய்த்தது போல் பாரதியாரும் பெரியாரும் மறைமலை அடிகளும் பாரதிதாசனின் வார்ப்புக்கு காரணமானார்கள். பாரதியாரை விட இலக்கணம் கற்ற பாரதிதாசன் கவிதையை கற்றுக்கொண்டது பாரதியாரிடம்தான். இதை பாரதிதாசனின் கூற்றாகவே இங்கு பதிவு செய்கிறேன். அவர் எழுதிய கையெழுத்துப் படிகள் அங்கும் இங்குமாக கிடக்கும். ஒரு நாள் அவர் எழுதும் விசிப்பலகை டிராயரை இழுத்து பார்த்தபோது பாஞ்சாலி சபதம் என்ற கையெழுத்துப்படி இருந்தது. அதை எடுத்து படித்து பார்த்தேன். பாடல்கள் மிக எளிமையாகவும் புரியும்படியும் இருந்தன. அதே சமயம் மிகச் சுவையாகவும் இருந்தன. இப்படி எளிதில் புரியும்படியான கவிதையை நான் பார்த்ததில்லை. புரியும்படி எளிதாக கவிதை எழுத முடியும் என்றும் நான் நினைத்ததில்லை. அக்கையெழுத்துப்படி என் கவிதை போக்கில் பெரிய மாறுதலை உண்டாக்கியது. சுப்பிரமணியர் துதியமுது எழுதிய சுப்புரத்தினத்தை பாரதிதாசனாக்கியது. பட்டுக்கோட்டையிலிருந்து ஒரு குரல் பாரதிதாசனை சாடியது. அது என்ன பாரதிதாசன்? பாரதி ஒரு பார்ப்பனர். தாசன் என்பது வடசொல். அதற்கு அடிமை என்று பொருள். அப்படியானால் பாரதிதாசன் பாரதி என்ற பார்ப்பனருக்கு அடிமையா? இது கேள்வி. ஆமாண்டா, நான் பாரதிக்கு அடிமைதான். இது பாரதிதாசனின் பதில்.
பாரதிதாசனின் இந்த நேர்மை எப்போதும் பிடிக்கும் எனக்கு. விமர்சனங்களை ஒரு கவிஞன் எப்படி எதிர்கொள்கிறான், ஏற்றுக்கொள்கிறான் என்பதே அவனது வளர்ச்சி. மற்போரிலும் சொற்போரிலும் மிக்கவராய் திகழ்ந்த பாரதிதாசன் ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ள ஒருபோதும் தயங்கியது இல்லை. தமிழுக்காக போராடிய பாவேந்தரின் தொடக்க கால எழுத்துக்களில் தனித்தமிழ் இல்லை. வந்து விழுந்த வடமொழி சொல்லாட்சிகளை அவரால் தவிர்க்க முடியவில்லை. மயிலை பற்றி பாடும்போது சாயல் உன் தனி சொத்து, சபாஷ் கரகோஷம் என்று எழுதினார். கோகிலம், கஜராஜ், சரோஜா, சம்பாத்தியம், நிஜம், விஷம் என்றெல்லாம் வடசொல் ஆதிக்கம் கவிதையில் மிகுந்திருந்தது. பன்மொழிப் புலவர் கா. அப்பாதுரையிடம் பேசிக்கொண்டிருந்த போது மறைமலையடிகள் சொன்னாராம், பாரதியும் கவிஞனில்லை, பாரதிதாசனும் கவிஞனில்லை. ஏன்? இருவருமே வட சொற்களை கலந்து பாட்டு எழுதுகிறார்கள். ஒருவன் கவிஞனா இல்லையா என்பதற்கு மறைமலையடிகள் அன்று வைத்திருந்த அளவுகோல் அதுதான். மறைமலையடிகளின் கருத்தை அப்பாதுரையார் பாரதிதாசனுக்கு தெரிவித்த பிறகு அவர் படைத்த தனித்தமிழ் போர்ப்பாட்டுதான் தமிழியக்கம் என்று அறிய கிடைக்கிறது. கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் களையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சுப் பாகிடை ஏறிய ருசியும் என்று எழுதி பதிப்பித்தவர், இதில் ருசி வேண்டாமே, சுவை என்றிருக்கலாமே என்ற பொன்னம்பலனார் கருத்தை ஏற்று அடுத்த பதிப்புகளில் பாகிடை ஏறிய சுவையும் என்று மாற்றினாராம். இப்படி காலந்தோறும் தன்னை செதுக்கி செதுக்கி வளர்ந்திருக்கிறார் அந்த செம்மாந்த கவிஞர். சங்கம் மருவிய காலத்திலிருந்து தமிழ் மீது பிற மொழி தாக்குதல் ஓயவே இல்லை. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலும் அது வெவ்வேறு வடிவங்களில் வினைப்பட்டு கொண்டிருந்தது. சமஸ்கிருதம், இந்துஸ்தானி, இந்தி ஆகிய மொழிகளின் திட்டமிட்ட திணிப்பு நின்ற பாடில்லை. கர்சன் பிரபு காலத்தில் நிகழ்ந்த ஒரு மொழி மோசடியை வரலாறு ஆழ்ந்து கவனிக்க தவறிவிட்டது. இந்தியா முழுமையும் உள்ள வடமொழி வாணர்கள் ஒன்று கூடி பல்கலைக்கழகங்களில் மாநில மொழிகளையெல்லாம் நீக்கிவிட வேண்டும் என்றும் அந்த இடத்தில் சமஸ்கிருதம் மட்டுமே இடம்பெற சட்டமியற்ற வேண்டும் என்றும் திட்டவட்ட தீர்மானமிட்டு சென்னை பல்கலைக்கழகத்திற்கு அனுப்பி வைத்தார்கள். சூரிய நாராயண சாஸ்திரி என்னும் பரிதிமாற் கலைஞரால் அந்த நச்சு தீர்மானம் கொழுந்திலேயே கிள்ளப்பட்டு குப்பையில் வீசப்பட்டது. ராஜாஜி முதலமைச்சராய் வந்தபோது அதே நச்சு செடி அரசாங்க தண்ணீர் குடித்து இன்னோர் இலை விட்டது. உயர்நிலை பள்ளிகளில் இந்தியை கட்டாயமாக்கும் அரசாணையை இருபத்து ஒன்று நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து எட்டில் ராஜாஜி பிறப்பித்தார்.
தமிழின் தலைவாங்கப் பிறந்த அந்த அரசாணையை எதிர்த்து நாவலர் சோமசுந்தர பாரதியார் தலைமையில் இருபத்து எட்டு ஐந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து எட்டில் இந்தி எதிர்ப்பு வாரியம் கட்டமைக்கப்பட்டது. தந்தை பெரியார், கி. ஆ. பெ. விஸ்வநாதம் ஆகியோரை உறுப்பினர்களாக கொண்ட அந்த உயரமைப்பு இந்திக்கு எதிராக தெருவெல்லாம் தீ வளர்த்தது. அந்த நெருப்பின் கனலுக்கு நெய்யூற்றிய புலவனாகத்தான் பாவேந்தர் பாரதிதாசனை இன வரலாறு இப்போதும் நினைவு கூர்கிறது. தாய் மொழியின் வீழ்ச்சி என்பது இனவியல், நிலவியல், வாழ்வியல், பொருளாதாரவியல், பண்பாட்டியல் என்ற அத்தனை வீழ்ச்சிகளுக்கும் அடி வீழ்ச்சியாகும் என்று தான் பெற்ற தெளிவை தமிழ் சமுதாயத்திற்கு ஊட்டிய புலவன் என்று பாவேந்தரை சொல்லலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து ஆறு வரை ஸ்ரீ மயிலம் சுப்பிரமணியர் துதியமுது பாடிக்கொண்டிருந்த வெறும் வித்வான் அடுத்த இரண்டே ஆண்டுகளில் ஒரு மகாகவியின் அடையாளங்களோடு அறியப்பெற்றார். காரணம், ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி எட்டில்தான் பெரியார் பாரதிதாசன் சந்திப்பு நிகழ்ந்தது. காலங்காலமாக இருந்த தமிழ் மரபு கவிதை வடிவத்தை அவருக்கு கட்டமைத்து தந்திருந்தது. பாரதியாரின் பயிற்சி அவருக்கு புது நடையை போதித்து இருந்தது. பெரியார் என்ற பேராளுமை உள்ளடக்கத்தை அவர் நெஞ்சில் ஓதுவித்தது. இந்த மூன்று சிக்கிமுக்கி கற்களின் உரசலில் ஒரு யுகத்தீயின் சுடர் பற்றியது. நீரைப்போல் அண்ணாவும், திண்மை கொண்ட நிலத்தைப் போல் பெரியாரும், கரிகாற் சோழன் தேரைப்போல் அழகிரியும் இருந்த நாளில் தீயைப் போல் பாவேந்தர் இருந்து வந்தார். நேருக்கு நேராக பகைவர் தம்மை நின்றெதிர்த்த பெருங்கவிஞர் தம் வாழ்நாளில் ஆருக்கும் அஞ்சாமல் வாழ்ந்து வந்தார். அவரே என் கவியாசான் அதங்கோட்டாசான் என்று ஊமைக் கவிஞர் சுரதா தன் வீரிய விருத்தத்தில் உரைத்தது போல் அவர் அஞ்சாத ஆண்மையாளர் என்பதற்கு ஆதாரங்கள் நூறு காட்டலாம். நெஞ்சுக்கு சரியென்று பட்டால் தம் கருத்தாசான் என்று கருதிய பெரியாரை எதிர்ப்பதற்கு கூட அவர் தயங்கியது இல்லை. பாவேந்தரின் சீடர்களுள் ஒருவரான மதுரை தனுஷ்கோடி ராஜு என்பவர் உடனிருந்து கண்டெழுதிய காட்சி ஒன்றை சாட்சியாக பதிவு செய்கிறேன். விருதுநகரில் திருக்குறள் மாநாடு. பெரியார் பேசும்போது மற்ற இதிகாச புராணங்களைப் போல திருக்குறளும் மோசம்தான். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் காட்டுமிராண்டி காலத்தில் எழுதப்பட்ட இந்நூல் இந்த காலத்துக்கு பொருந்தாது. இதுவும் தமிழுக்கு ஒவ்வாத நூலே என்று பேசினார். பெரியாருக்கு பின் பேச எழுந்த பாவேந்தர் பெரியார் பேச்சை மறுத்தார். லேசாக கூட்டத்தில் அதிருப்தி குரலும் ஆரவாரமும் எழுந்தது.
தமிழில் ஒற்றுப் பிழையைக் கூட பொறுத்து கொள்ள இயலாத செம்மைவாதியாகத் திகழ்ந்தவர் பாவேந்தர். ஒரே ஓர் ஒற்றுப் பிழைக்காக தீப்பெட்டி கிழித்து தீப்பந்தம் கொளுத்திய நிகழ்வு அவர் வாழ்வில் நேர்ந்திருக்கிறது. அவர் தம் அணுக்கத் தொண்டர்களில் ஒருவரான இசைப்புலவர் மதிவாணன் எழுதிய கட்டுரை ஒன்று பாவேந்தரின் கொடுந்தமிழ்ப் பற்றை கூறிப் போகிறது. ஒரு முறை இரண்டு வரி கொண்ட ஒரு பாடலை எழுதி அதை என் கடிதத்தாளில் அச்சிட்டு முதன் முறையாக பாவேந்தருக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தேன். அதற்கு பாவேந்தரிடமிருந்து மறுமொழி வந்தது. உன் அஞ்சல் நன்று. உடன் அத்துணை அச்சுப்படிகளையும் எடுத்து வந்து சேருக என்றிருந்தது. எல்லா கடிதத்தாள்களையும் கட்டிக்கொண்டு புதுவை போய் சேர்ந்தேன். நான் வைத்திருந்த அத்துணை கடிதத் தாள்களையும் சுக்கு நூறாக கிழித்து இந்தா என்று தீப்பெட்டியை நீட்டினார்கள். ஏன் என்றேன். இவற்றை கொளுத்து என்றார் பாவேந்தர். பாட்டைப்பார், சந்திப் பிழையோடு பாட்டெழுதி தமிழை சிதைத்து இருக்கிறாய். தாய்மொழி தமிழ்மொழி என்போம், செப்பும் தமிழை சிதையாது காப்போம். ஐ காரத்துக்குப் பிறகு ஒற்று மிகுமே. தமிழை சிதையாது காப்போம் என்றல்லவா எழுத வேண்டும். ஒற்று போடாமல் தமிழின் உயிரை கெடுத்திருப்பது மட்டும் அல்லாமல் இதை பலரும் அறிய இவ்வளவு கடிதத்தாள்களில் ஏன் அச்சிட்டாய் என்று கூறி எழுந்துவிட்டார். இப்படி பிழைகளை எரித்த ஒரு பெரும் புலவன் வரலாற்று வீதியில் வந்து போனதில்லை. ஒரு மொழியின் சொற்களெல்லாம் முன்னோர்களின் மூளைக் குழந்தைகள். ஒவ்வொரு சொல்லும் அறிவை ஊற்றி வைத்த கொள்கலன். எந்த ஒரு மொழிக்கும் புது சொற்களின் வரவு என்பது புதியதில்லை. ஆனால் வந்த சொல் இருந்த சொல்லை இடம்பெயர்த்து விடுவதுதான் மொழி கொள்ளை. வந்த சொல் வாழ்ந்து போனால் வருத்தமில்லை. ஆனால் இருந்த சொல்லை கொன்று விடுவதைத்தான் ஏற்க முடியவில்லை. கற்பு என்ற தமிழ் பழஞ்சொல் வழக்கில் இருக்கிறது. இடையில் பதிவிரதம் என்ற வடசொல் வந்து சேர்கிறது. நாளடைவில் கற்பென்ற சொல் கழிக்கப்பட்டு அவ்விடத்தில் பதிவிரதம் என்ற சொல் அமர்ந்து கொள்கிறது என்று வைத்துக் கொள்வோம். இங்குதான் நேர்ந்து விடுகிறது வரலாற்று வழு. கற்பு என்ற சொல்லின் புழங்கு பொருளுக்கு இணையாகுமா பதிவிரதம்? பதிவிரதம் என்பது ஒரு பெண் தன் கணவனுக்கு உண்மையாக இருப்பது. அது பெரிதும் பெண்பால் ஒழுக்கமாக பேணப்படுவது. ஆனால் கற்பு என்பது பெண்பால் ஒழுக்கம் மட்டுமின்றி இருபால் ஒழுக்கமாக போற்றப் பெறுவது. பெண்களை மட்டுமே அளாவும் ஒழுக்கம் பதிவிரதம். ஆனால் ஆண் பெண் என்ற இரு பாலையும் அளாவுவது கற்பு. கற்பென்ற ஒழுக்கத்தை தமிழ் இரு பாலருக்கு சுட்டுகிறது. வடசொல் பெண்ணை மட்டுமே கட்டுப்படுத்துகிறது. கற்பென்ற சொல்லை பதிவிரதம் இடம்பெயர்த்து எப்படி ஈடு செய்யும்? ஒரு சொல்லை மாற்றி புழங்குவதால் தமிழன் சிந்தித்து வைத்த பண்பாட்டு விழுமியமே அல்லவா பழுதாகிப் போகிறது.
எனவேதான் தமிழைத் தடம் மாற்றிப் போடும் பிற மொழிக் கலப்பைத் தமிழர்கள் எதிர்க்கிறார்கள். பிற மொழிக் கலப்பு தமிழ்ச் சொல்லை எப்படித் தவிடுபொடி செய்கிறது என்பதை கோவையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதில் மே இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டில் நிகழ்ந்த முத்தமிழ் மாநாட்டில் ஓங்கி உரையாற்றினார் பாவேந்தர். சொல் மாறாமல் அவர் சொற்பொழிவை இங்கே பதிவு செய்கிறேன். தமிழில் உள்ள பல தூய சொற்றொடர்கள் பிற மொழியாளரால் கவர்ந்து செல்லப்பட்டு உருமாறி வடசொல் என்று நம்மிடையே திணிக்கப்படுவதும் அக்கூற்றினை ஏற்று இங்குள்ள முண்டங்கள் கூத்தாடுவதும் கொடுஞ்செயலாயிற்று. நிருத்தம் என்ற சொல் ஆடலைக் குறிக்கும். ஆடும்போது வெளியிடும் முத்திரைகள் உள்ளத்தின் கூறுகளை வெளிக்கொணர்ந்து நிறுத்திக் காட்டுவதால் நிருத்தம் என்று குறிக்கப்பட்டு பின் நிறுத்தம் ஆயிற்று. கை, கண், வாய், மெய், முகம் ஆகியவற்றில் தன் அகக் குறிப்புகளைக் காட்டி நிறுத்துதல் இயல்புதானே? இத்தூய தமிழ்ச் சொல்லை நிர்த்தனம், நர்த்தனம் என்று பாழ்படுத்தி வட சொல்லாக மாற்றிக் கொண்டு வந்து கூறுவார் கூற்றைக் கேட்டுத் திரியும் தமிழ்த் தருதலைகளை உதைத்தால் என்ன? இப்படிச் சொன்னது மட்டுமன்று, தன் வாய்மொழியோடு உடல் மொழி கூட்டி எதிரிலிருந்த ஒலிபெருக்கியை எட்டி உதைத்தாராம் பாவேந்தர். அச்செயலை அநாகரிகம் என்றும் அவை மீறல் என்றும் இறந்த காலம் கருதியிருக்கலாம். ஆனால் அதை அறசீற்றம் என்றும் தமிழ்க் காதல் என்றும் நிகழ்காலம் கருதக்கூடும். கழிவறைக்குப் பக்கத்தில் உன் கால் செருப்பைத் தள்ளி வைத்தாலே கடுங்கோபம் கொள்கிறாயே, உன் மொழியை அப்படித் தகாத இடத்தில் தள்ளி வைத்தால் பொறுப்பாயா? காற் செருப்பைப் பிறனொருவன் கழிவிடத்தில் தள்ளிடினும் பொறாத உள்ளம் மேற்படுத்தும் எவற்றினுக்கும் மேற்பட்ட தன் மொழியைத் தமிழைத் தீயோர் போற்றுவதற்குரிய பொதுவினின்று நீக்கி வைத்தால் பொறுப்பதுண்டோ? இந்த வினாவுக்குத் தமிழில் மட்டுமன்று எந்த மொழியிலும் எதிர்ப்பில்லை. பாவேந்தர் கவிதைகளில் தென்படும் பரப்புரை நெடியும் ஆவேசத்தில் வந்து விழும் அவையல் கிளவிகளும் கவிதை அமைதி கடந்த வடிவ மீறல்களும் பாவேந்தர் ஓர் உயர்கவி அல்லர் என்ற விமர்சனத்தை அவர் மீது வீசிப்போனது உண்டு. அதை முற்றிலும் ஏற்றுக்கொள்ள இயலாது. கொள்கை மணக்கும் இலக்கியத்தில் கவிதையின் உடற்கூறுகளை விட உள்ளக் கூறுகளே துய்க்கத்தக்கவை. கண்ணிலிருந்து வடியும் கண்ணீரோ காயத்திலிருந்து வடியும் குருதியோ கலை அமைதியோடு சிந்தப்பட வேண்டும் என்றும் யாரும் சிந்திப்பதில்லை. பசித்த மக்களையும் எரியும் பிரச்சனைகளையும் நூற்றாண்டுகளாய் இழைக்கப்பட்ட அநீதிகளையும் கேள்வி கேட்க வந்த ஒரு கிளர்ச்சிப் புலவனை இலக்கணம் காட்டும் காவிய அமைதிகளோடு பொருத்திப் பார்ப்பது பொருந்தாது. அறசீற்றம் கொள்ளும்போது பிளிறும் களிறாகவும் அழகியல் பாடும்போது இழையும் தென்றலாகவும் அவன் உயிர் மாறிக் கொள்கிறான். கொலை வாளினை எடடா மிகு கொடியோர் செயல் அறவே என்ற இடிச்சத்தம் அடங்குமுன்னே நிலாவைப் பாடும் குயில் சத்தமும் கேட்கிறது.
வெள்ளித் தட்டே விண்ணுக்கரசே பிள்ளை முகமே பேசுந் தமிழே உள்ளக் களிப்பே உலக விளக்கே அள்ளிப் புரிந்தாய் அழகு விருந்தே என்று இயற்கையைப் பாடும்போது இழையும் அழகியலைக் களம் பாடும் கவிகளிலும் காண இயலாது. தமிழ் இலக்கியத்தில் ஆழ்ந்தவர்கள் உற்றாய்ந்து கற்றால் ஒன்றைக் கண்டறியலாம். தமிழ் இலக்கியங்கள் பெரும்பாலும் தன்னிலை ஒருமையிலும் முன்னிலையிலுமாகவே இயங்கி வந்திருக்கின்றன. சங்க இலக்கியங்களும் சமய இலக்கியங்களும் கூட இவற்றுக்கு முற்றிலும் விதிவிலக்கல்ல. நின் என் உன் என்றுதான் பல பாடல்கள் பேசுகின்றன. பாரதிக்குப் பிறகுதான் தமிழ்க் கவிதை எங்கள் எம் யாம் என்று பாடத் தொடங்கியது. பொழுதெலாம் எங்கள் செல்வம் கொள்ளை கொண்டு போகவோ எங்கள் பாரத தேசமென்று தோள் கொட்டுவோம் என்று பாரதி குரல் ஒலித்தது. அதைத் தொடர்ந்து எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்று பாவேந்தரின் பேரோசையாய் அதிர்ந்தது. என் நின் என்பன பெரும்பாலும் கடவுளோடு பேச, எங்கள் யாம் என்பன மக்களோடு பேச, மக்களோடு பேசியவர் மக்களுக்காகவே பேசியவர் மாக்கவிஞர் பாவேந்தர். தாலாட்டு என்பது பழைய வடிவம். சாணிக்குப் பொட்டிட்டு சாமி என்பார் செய்கைக்கு நாணி உறங்கு நகைத்து நீ கண்ணுறங்கு என்று தொட்டிலுக்குள் பகுத்தறிவை விதைத்தது பாரதிதாசன் பாட்டு. தாமரை தடாகம் என்பது பழைய படிமம். தாமரை பூத்த தடாகங்களே உமை தந்த அக்காலத்திலே எங்கள் தூய்மை சகோதரர் தூர்ந்து மறைந்ததை சொல்லவோ இந்த ஞாலத்திலே என்று தாமரை பூவில் உழைக்கும் மக்களின் உள்ளங்கை சிவப்பை சிந்தித்தது பாவேந்தர் பாட்டு. பகுத்தறிவு, சீர்திருத்தம், காதல், குடும்பம், கலை, கல்வி, அரசியல், மொழியியல், அறவியல், அறிவியல், அழகியல் என்று வாழ்வின் அத்தனை வெளிகளையும் அளாவி துழாவியது பாவேந்தரின் படைப்பு விரல் அல்லது விரல். பாவேந்தர் அரசியல் அறிந்தவர். தேர்தலிலும் வென்றவர். ஆனால் அரசியலில் அவர் கரைந்து போகவில்லை. பெருங்கவிஞர்கள் யாரும் அரசியலை வென்றெடுத்ததில்லை. காரணம், கவிதை என்பது மறைத்ததை புலப்படுத்துவது. அரசியல் என்பது பெரும்பாலும் புலப்பட்டதை மறைப்பது. பாவேந்தர் மறைக்க கற்றுக்கொள்ளவில்லை. திராவிட இயக்கத்தின் திரைப்பயணத்தை தொடங்கி வைத்த பெருமை பாவேந்தரையே சாரும். அண்ணா, கலைஞர் என்ற கலை ஆளுமைகளுக்கு முன்பே கவி உலகில் கீர்த்தி பெற்ற ஸ்ரீமான் புதுவை பாரதிதாசன் சித்தரித்த பாடல்கள் என்ற அடைமொழியோடு பாலாமணி அல்லது பாக்தாத் திருடன் படத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஏழில் அறிமுகமானவர் பாவேந்தர்.
கவிதைத் துறையில் பெற்ற பெரும் வெற்றியை அவர் கலைத்துறையில் ஈட்டாமல் போயிருக்கலாம். ஆனால் திராவிட இயக்கம் கலைத்துறையில் இன்று வரை பெற்றுத் துலங்கும் பெருமைக்கு நதி மூலமாகத் திகழும் நாயகர் பாவேந்தர்தான். திரைப்படத் துறையில் தன்னை அவர் தோய்த்து கொண்டார். இறுதியில் தேய்த்து கொண்டார். அதில் பொருளீட்டுவது அவருக்கு இரண்டாம் நோக்கம்தான். அந்த ஊடக வழியே தமிழ் பரப்புவதே முதல் நோக்கம். பராசக்தி படத்தின் தொடக்கப் பாடலாக வாழ்க வாழ்கவே வளமார் எமது திராவிட நாடு இடம்பெற வேண்டுமென்று அந்த படத்தின் உரையாடல் ஆசிரியர் கலைஞர் புதுவைக்கு சென்று வேண்டிய போது, பணமே வேண்டாம், பாட்டு இடம்பெற்றால் போதும் என்று பெருமிதத்தோடு ஒப்புதல் தந்தவர் பாவேந்தர். அவர் கோபக்காரர், பாயும் புலி, சீறும் சிங்கம் என்றெல்லாம் உருவகப்படுத்துவார்கள். பல நேரங்களில் அவர் குழந்தையாகவே இருந்திருக்கிறார் என்பதற்கு பல நிகழ்வுகளை படித்தறிகிறேன். மாடர்ன் தியேட்டர்ஸில் அவர் வசனம் எழுதிய சுலோசனா என்ற படத்தின் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. வருணன், வாயு, இந்திரன் முதலியவர்களை இந்திரஜித் சிறைப்பிடிக்கிறான். பிரம்மதேவன் இலங்கை வந்து ராவணனை வேண்டுகிறான். ராவணேஸ்வரா, என் பொருட்டாவது அமரேசனை விடுவித்து அலகாபுரியை அழியாமல் காப்பாற்ற வேண்டும் என்று பாவேந்தர் வசனம் எழுதியிருக்கிறார். அந்த வசனம் பேசி பிரம்மதேவனாக நடித்த தேவராஜ நாயுடு கொஞ்சம் தமிழ் அறிந்தவர். நடிப்பதை நிறுத்திவிட்டு, ஐயோ, அலகாபுரி குபேரன் தலைநகரமாயிற்றே, அமராவதிதானே இந்திரன் தலைநகரம் என்று தயங்கி நின்றாராம். பாரதிதாசனை அவசரமாய் அழைத்து கேட்டதும், ஆமையா ஆமையா, நீ சொல்றது சரியா என்று குழந்தை போல் திருத்தி கொடுத்தாராம். விமர்சனத்தை எதிர்கொள்வதற்கு ஆண்மை வேண்டும். அதை ஏற்றுக்கொள்வதற்கு பேராண்மை வேண்டும். அந்த பேராண்மை பெற்ற பெருங்கவி சிங்கம் பாரதிதாசன். முன்னுதாரணமற்ற படைப்பு வெளிதான் முன்னுதாரணங்களை உண்டாக்குகிறது. பாவேந்தரின் படைப்பு வெளி சுயமானது. முன்னொரு படைப்பாளியை நகல் செய்யாதது. இருபதாம் நூற்றாண்டின் இலக்கிய வடிவங்கள் அனைத்திலும் அவர் இயங்கினார் என்றாலும் அவர் தம் படைப்பிலக்கியங்களே கால விளிம்பை தாண்டி நிலை பெறுகின்றன. குடும்பம் என்ற அடிப்படை அலகுக்குள் கூட்டு சமுதாயத்தின் குறிக்கோள்களை உயர்த்தி பிடித்த குடும்ப விளக்கு, காப்பியத்தின் இயங்கியல் கூறுகளோடு காதலும் களமும் கண்ட பாண்டியன் பரிசு, சிருங்காரம் சொட்டும் வடமொழி மூலத்தை வாங்கி அதை புரட்சிக் கவியாக காட்டிய சஞ்சீவ பர்வதத்தின் சாரல், பொன்முடி பூங்கோதை என்ற வணிகக்குடி காதலர்களின் துன்பியலை செவ்வியல் செய்த எதிர்பாராத முத்தம், சாதி மத பேதமற்ற தமிழ் சமுதாயத்தை தொட்டுக்காட்டிய குறிஞ்சித்திட்டு, சிலப்பதிகாரத்தை பகுத்தறிவு பார்வையோடு படைத்துக் காட்டிய கண்ணகி காப்பியம், மணிமேகலைக்குள் கலந்து போன ஆரிய கலாச்சாரத்தை களைந்து படைத்த மணிமேகலை வெண்பா, கனல் மணக்கும் கட்டுரைகள், தமிழர் மீட்சி மாட்சி என்ற பெரும் பொருளில் இயங்கிய நாடகங்கள், திராவிடம் சுமந்து தீப்பிடித்த கவிதைகள் என்று பரந்து விரிந்த படைப்புலகம் பாவேந்தர் உடையது. இல்லையெனில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி எட்டில் புரட்சிக்கவி நாடக ஒத்திகையில் பெரியார் இப்படி பேசியிருக்க மாட்டார். இன்று இந்த நாட்டில் தமிழும் தமிழ் கவியும் தமிழ் இசையும் தமிழர்களுடைய முன்னேற்றத்துக்கும் தன்மானத்துக்கும் பயன்படும்படி மக்கள் உணர உழைக்க ஏற்ற கவிகள் செய்து மக்களை ஊக்குவிக்க அவர் ஒருவரே என் கண்ணுக்கு தென்படுகிறார் என்று பாரதிதாசன் அவர்களை குறிப்பிடுகிறார். பெரியாரின் சொற்கள் மிகையற்ற மொழியில் சிந்தப்பட்ட முத்துக்கள். அந்நாள் முதலமைச்சர் கலைஞர் தலைமையில் அமைச்சர்களும் தமிழறிஞர்களுமாய் ஓர் ஆலோசனை கூட்டம். நானும் இருந்தேன். பாவேந்தர் புதைக்கப்பட்ட இடத்தை நினைவுச் சின்னமாக மாற்ற இயலாதா என்ற கேள்வியொன்று முன்வைக்கப்பட்டது. மிகுந்த சோகத்தோடு முதலமைச்சர் உதடு பிதுக்கினார். பாரதிதாசனின் காதலர் அவர். பாவேந்தர் படைப்புகளை நாட்டுடைமை ஆக்கியவரும் அவர்தான். என்ன தயக்கம் என்று கேட்டேன். பொது இடுகாட்டில் பத்தோடு பதினொன்றாய் புதைக்கப்பட்டு விட்டார் பாவேந்தர். அந்த இடத்தில் மண்டபத்திற்கு வசதியில்லை, அங்கு தூய்மையும் இல்லை என்றார் வருத்தத்தோடு. பாவேந்தரின் இடுகுழி மட்டுமா தூய்மையாக இல்லை? தமிழ், தமிழ் உணர்வு, தமிழர் மேம்பாடு எதில் இன்று தூய்மை இருக்கிறது? அதிகார மையங்களில், ஆலயங்களில், நீதிமன்றங்களில், கல்விக்கூடங்களில், கலை ஊடகங்களில், பத்திரிகைகளில், வானொலிகளில், தொலைக்காட்சிகளில், சமூக வலைத்தளங்களில் தமிழுக்கான இடம் தார்மீகமாகவும் அதிகாரபூர்வமாகவும் என்று உறுதிப்படுத்தப்படுகிறதோ அன்றுதான் பாரதிதாசன் மீண்டும் விழித்தெழுவார். ஒரு கவிஞன் எங்கே புதைக்கப்பட்டான் என்பது பெரிதில்லை, எப்போது முளைத்து எழுந்தான் என்பதே பெரிது. இப்பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. நூலின் அடுத்த அத்தியாயம் புதுமை பித்தன். அத்தியாயங்களை தொடர்ந்து கேட்க Sreemathi chellammal வலையொலி அலைவரிசையை பதிவு செய்யுங்கள். செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.